ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரய அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நம. காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி க மகர ராசி. இந்த ராசியின் அதிநாதன் சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் இங்கு ஆட்சி பலம் பெறுகிறார். செவ்வாய் பகவான் அதி உச்ச பலமும் குரு பகவான் நீச்ச பலம் பெறும் அருமையான யோகம் கொண்ட உழைப்பாளர்கள் பட்டியலில் உத்தமமாக வரும் மிகவும் சூட்சமிருந்த நல்ல ராசி இந்த மகர ராசி. இந்த மகர ராசியில்தான் உத்ராடம் நட்சத்திரமும் அவிட்டம் நட்சத்திரமும் திருவோணம் நட்சத்திரமும் இடம்பெறுகின்றன. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நாட்டை ஆளும் ராஜயோகம் பெற்றவர்களாகவும் வீட்டை ஆளும் உத்தமர்களாகவும் உலகை ஆளும் மகா கெட்டிக்காரர்களாகவும் இருக்கின்றார்கள். இவர்கள் நல்ல உழைப்பால் உயரத்தில் செல்லும் உத்தமர்கள். ஏனெனில் இவர்கள் ராசியில் இந்த செவ்வாய் பகவான் உச்சம் பெறும் பொழுது இவர்கள் உழைப்பால் முன்னேறும் உழைப்பாளிகளாகவும் சனி பகவான் ஆட்சிப்படுத்த நிதர்சனமான உண்மைக்கு புறம்பான காரியங்களை ஒருபோதும் செய்யாமல் உழைப்பால் உயரும் உத்தமர்களாய் காலந்தோறும் இருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த மகர ராசிக்காரர்கள் மகா கெட்டிக்காரர்களாகவும் மகா யோகக்காரர்களாக இப்பூமியில் இருக்கின்றார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏழு மாத காலங்களில் அனைத்து கிரகங்களும் தனயோகமாகவும் சூப்பராக தான் இருக்கின்றன. அந்த வகையில் உங்கள் ராசிக்கு மூன்று என்ற சொல்லக்கூடிய முயற்சிஸ்தானாதிபதி, பன்னிரண்டு என்ற சொல் விரயஸ்தானாதிபதி, ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன மிதுனமனையில் மறைந்து விபரீத ராஜயோகத்தில் ஆ பன்னிரெண்டு கூடியவன் ஆறாம் வீட்டில் மறையும் பொழுது கெட்டவன் கெட்டடில் கெட்டடில் ராஜயோகம் என்ற விதியின்படி அந்த குரு பகவானே பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்து கொண்டே இருக்கின்றார். இந்த ஒரு வருட காலங்களில் உங்களுக்கு குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தில் சுப செலவுகள் நடக்கும். வீடு ஸ்திரச்சொத்து வாங்கக்கூடிய நேரம் ஏற்படும். வாகனத்தை மாற்றி புது வாகனம் வாங்கக்கூடிய பண செலவு ஏற்படும். ஆக மொத்தத்தில் இந்த கால சுப செலவு ஏற்படும். அதனுடன் உங்கள் ராசிக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகக்காரன் சுக்கிர பகவானும் லாபம் என்று சொல்லக்கூடிய பதினொன்று கூடிய தன பண யோகத்தை தரக்கூடிய ராஜயோக பதவிகளை தரக்கூடிய சுக்கிர பகவான் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரணரோக ஸ்தானத்தில் அமைந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்பொழுது யோகங்களும் அளவுக்கு அதிகமான பணவரவுகளும் உங்களை இந்த ஒரு மாத காலத்திற்குள் ஆகஸ்ட் இருபத்திற்குள் உங்களை நெருங்கி கொண்டு வரும். திடீரென்று யாரும் எதிர்பாராத அனாமத்து பணமும் உயிர் சொத்து பணமும் உங்களை தேடி வரும். சிலருக்கு லாட்ரி யோகமும் அடைக்கும், சிலருக்கு புதையல் யோகமும் அடைக்கும், சிலருக்கு ஏற்கனவே சில ஆயிரங்களை வாங்கி கொண்ட சொத்து சுகம் கோடிகளை குவிக்கக்கூடிய நேரங்களையும் இந்த காலத்தில் வரும். சகோதர சகோதரிகளே, நீங்கள் எதை பற்றும் சிந்திக்காமல் எதை பற்றும் கவலைப்படாமல் உங்கள் முயற்சிகளை மற்றும் முன்னேறும் நோக்கத்தோடு செய்து கொண்டே இருங்க. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடிந்தால் புதன்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு செய்து பெருமாள் கோவில் சென்று விளக்கு போட்டு வாங்க.
அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் அற்பன அருமகல்வன முடிந்தால் அறுபடை திருப்படை சென்று வாருங்க. இல்லை அருகிலுள்ள முருகர் ஆலயம் சென்று ஓம் சரவண பவ என்று மந்திரத்தை சொல்லி வெற்றியோடு நீங்கள் காரியத்தை செய்து வாங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அருகிலுள்ள சிவாலயம் சென்று ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை எழுதி நெய்விளக்கு போட்டு சிவபெருமானை வழிபட்டு வாங்க. யோகம் இன்னும் பெருத்தடையும். மேலும் இந்த சுக்கிர பகவான் என்பதனால் உங்கள் பெண்கள் மூலம் அனுகூலமும் ஆதாயமும் இந்த மாதங்களில் கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் சுக்கிரகோரை வரும் தினந்தோறும் வரும் காலண்டரில் பார்த்துக்கொள்ளுங்க. சுக்கிரகோரையில் வரும் நேரங்களில் மகாலட்சுமி படம் அல்லது மகாலட்சுமி சிறிய சிலை வைத்திருந்தால் மல்லிகை பூக்களை வாங்கி அர்ச்சித்து ஓம் மகாலட்சுமியே போற்றி என்று நூற்றி எட்டு முறை அர்ச்சித்து நெய் அல்லது லட்டு அல்லது இனிப்பு பாத்திரத்தை வச்சு அதை சாப்பிட்டு வாருங்க. யோகம் விருத்தடையும். முடிந்தவர்கள் அருகிலுள்ள பசு மாற்றுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், இனிப்பு பாத்திரத்தை கொடுத்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். யோகம் உங்களுக்கு விருத்தடையும். மேலும் அருகிலுள்ள சுக்கிர பகவான் ஸ்தலம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்துடைய திருப்பாதத்தை பார்த்து வருவதனாலும், அங்குள்ள பெரிய கடவுளை பார்த்து வருவதனாலும், இங்குள்ள கும்பகோணத்தில் உள்ள திருக்கஞ்சனூர் சுக்கிர பகவான் ஆலயம் சென்று வருவதாலும் உங்களுக்கு யோகம் பல கிட்டும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் பெண்களால் அனுகூலமும் ஆதாயமும் கிடைக்கப்பட்டு திடீர் பணபரமும் பதவியும் கிடைக்கப்பட்டு நாடாளும் மன்னராக பேர் புகழ் போற்றும் மன்னராக பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கக்கூடிய பட்டியலிலும் மாணவர்களுக்கு திடீரென்று பதவியில் உயர்வு கிடைக்கக்கூடிய நேரமும், காதலில் காதல் காதலிப்பவருக்கு காதலில் மிக பெரும் யோகமும், கணவன் மனைவிகளில் அந்யோன்யமும் கிடைக்கக்கூடிய காலங்களும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்படுது. ஆக மொத்தத்தில் இந்த முப்பது நாட்களில் சுக்கிர பகவான் உங்களை ஐந்து பதினொன்று அதீத தன யோகத்தினால் உங்களுக்கு சுப செலவை கொடுத்து திக்குமுக்காடத்தில் வாகன யோகத்தை மாற்றக்கூடிய நேரமும், வீடுகள் கட்டக்கூடிய நேரமும், அடுக்குமாடி சொத்து வாங்கக்கூடிய நேரமும், ஸ்திர சொத்து வாங்க நேரம் கொடுத்து இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய தனயோகத்தை இந்த சுக்கிர பகவான் தருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.